Train number 16101 Chennai Egmore to Kollam express. இப்போ வந்து தாம்பரம்லேருந்து கொல்லம் வரையும் ஷார்ட் டேர்மினேட் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெயினில் தான் இன்றைக்கி நான் ஜேர்னி பண்ணேன். அதாவது தாம்பரத்துலேருந்து மதுரை வரையும் ஜேர்னி பண்ணேன். ஃபஸ்ட்டு செங்கோட்டை வரையும் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் மதுரை வரையும் தான் நான் ஜேர்னி பண்ணேன். அதோடைய சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் நான் போட்டிருப்பேன். ஏன்னா நான் ஜேர்னி பண்ணது வந்து அன்ரிசர்வ்டில் ஜேர்னி பண்ணதுனால பயங்கரமான க்ரௌடாக இருந்துச்சு. ஃபுல்லாக என்னால் உட்காரதுக்கே இடம் கரெக்டாக இருந்ததுனால என்னால் ஷூட் பண்ணுறதுக்கு எந்திரிக்க முடியல. ஸோ அதனால் நான் அப்பப்போ ஃபுட்டேஜ் தான் காமிச்சிருப்பேன். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஃப்யூச்சரில் வந்து நம்ம இந்த ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணி ஒரு ஃபுல் விலாக் நான் போட்டுறேன். நெக்ஸ்ட் நான் திருச்சியில் தான் இறங்கி நான் வீடியோ எடுத்தேன். மதுரை ரீச் ஆனப்போ 12:20க்கு டிபார்ட் பண்ணிட்டாங்க அங்கேருந்து. அங்கே அதுக்கப்புறம் விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியாக, தென்காசி வழியாக கொல்லம் போய் சேர்ந்துரும்.